தம்பி நாம் படிச்சேன் காஞ்சியிலே நேத்து அதை நான் உனக்கு சொல்லட்டு மாறு என்றும் நல்லவர்க்கு வாழ்வு வரும் நாளை இது அறிஞரனாய் எழுதி வைத்த ஓலை தம்பி நாம் படிச்சேன் காஞ்சியிலே நேத்து அதை நான் உனக்கு சொல்லட்டு என்று நல்லவர்க்கு வாழ்வு வரும் நாளை இது அறிஞராய் எழுதி வைத்த ஓலை இந்தியாவின் தந்தை என்று காந்தி இருந்தார் அவர் இடையினிலே ஏழையைப் போல் கங்கை அணிந்தார் இந்தியாவின் தந்தை என்று காந்தி இருந்தார் அவர் இடையினிலே ஏழையைப் போல் கந்தல் அணிந்தார் ஏனியாக தாண்டவர்க்கு உதவி புரிந்தார் என்றும் ஏசுவோர்கள் அவரால் தான் பதவி அடைந்தார் தம்பி நான் படித்தேன் காஞ்சியிலே நேத்து அதை நான் உனக்கு என்று நாட்டிற்காக உழைப்பதற்கே அண்ணா பிறந்தார் பொது நலத்தில் தான் நாள் முழுக்க கண்ணாயிருந்தார் நாட்டிற்காக உழைப்பதற்கே அண்ணா பிறந்தார் பொது நலத்தில் தானே நாள் முழுக்க கண்ணா இருந்தார் ஏற்றுக்கொண்ட பதவிக்கெல்லாம் பெருமையை தந்தார் ஏற்றுக்கொண்ட பெரு பதவிக்கெல்லாம் பெருமையை தந்தார் தன் இனிய குடும்பம் ஒன்றுக்கு தான் வறுமையை தந்தார் தன் குடும்பம் குடும்பம் தான் வறுமையை தந்தார் தம்பி நாம் படித்தேன் காஞ்சியில நேத்து அதை நான் உனக்கு சொல்லட்டுமா தெரு தெருவாய் கூட்டுவது பொது நலத்தொண்டு ஊரா தெரிந்து கொள்ள படம் பிடித்தால் சுயநலம் உண்டு தெரு தெருவாய் கூட்டுவது பொது பூரா தெரிந்து கொள்ள பாடம் பிடித்தால் சுயநலம் உண்டு மக்கள் நலம் மக்கள் நலம் என்று சொல்லுவார் தம் மக்கள் நலம் ஒன்றே தான் மனதில் கொள்ளுவார் தன் மக்கள் நலம் ஒன்றே தான் மனதில் கொள்ளுவார் தம்பி நாம் படித்தேன் காஞ்சியில நேற்று அதை நான் உனக்கு சொல்லட்டுமாயின்று வீட்டிற்காக வெளிச்சம் போட கொடுத்த பணத்திலே தான் வெளிச்சம் போட்டு வாழ்ந்து கிட்டார் நகர சபையிலே வீட்டிற்கெல்லாம் வெளிச்சம் போட கொடுத்த பணத்திலே தாங்கள் வெளிச்சம் போட்டு வாழ்ந்து விட்டார் சபையிலே ஏழைக்கெல்லாம் வீடு என்று திட்டம் தீட்டினார் தாங்கள் வாழ்வதற்கு ஊர் பணத்தில் வீடு கட்டினார் தாங்கள் வாழ்வதற்கு ஊர் பணத்தில் வீடு கட்டினார் தம்பி நாம் படிச்சேங்காஞ்சியில நேத்து அதை நான் உனக்கு என்று எய்பவக்கே காலம் என்று எண்ணி விடாதே எத்தனை நாள் கை கொடுக்கும் மறந்து விடாதே எய்பவக்கே காலம் என்று எண்ணி விடாதே எத்தனை நாள் கை கொடுக்கும் மறந்து விடாதே ஒரு நாள் நிலைமைக்கெல்லாம் மாறுதல் உண்டு அந்த மாறுதலை செய்வதற்கு தேறுதல் உண்டு அந்த மாறுதலை செய்வதற்கு தேறுதல் உண்டு ஒரு சம்பவம் என்பது நேற்று நேற்று அது சரித்திரமாவது இன்று இன்று அது சாதனையாவது நாள்